لا إله إلا الله.
நஹ்மது வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்தேன். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபைன்னஹு மை யஅஷ மின்கும் பஅதி ஃபஸயரா யக்திலாஃபன் கஸீரன். எனக்கு பின்னால் நீண்ட காலம் வாழக்கூடியவர்கள் பல முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம், அதிகமான முரண்பாடுகளை அவர்கள் காண்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி முரண்பாடுகளை காணுகிற போது, அப்படிப்பட்ட ஒரு காலம் வருகிற போது, என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸை சொல்கிற போது, குழப்பமான ஒரு காலகட்டத்தில் என்னுடைய சுன்னத்தை, ஒரு சுன்னத்தை பின்பற்றி நடந்தால் அவருக்கு 100 ஷஹீதுகளுடைய நன்மைகள் கொடுக்கப்படும் என்றும் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல இன்றைய காலத்தை நாம் எடுத்துக்கொண்டால் பல முரண்பாடுகள், குழப்பம் நிறைந்த காலங்களாகவே இருக்கிறது. எனவே இதுபோன்ற இந்த காலங்களில் சுன்னத்தை பின்பற்றி நடப்பது என்பது அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொன்னான், ஒமா ஆத்தாக்கும் ரசூலு ஃபஹுதுஹு ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. இந்த ரசூல் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், எதை விட்டு உங்களை விலக்கினாரோ அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். வாத்தி உல்லாஹ வாத்தி ஒரு ரசூல், அல்லாவுக்கும் அல்லாவுடைய திருத்தூதருக்கும் நீங்கள் வழிபட்டு நடங்கள். யார் அல்லாவுடைய திருத்தூதருக்கு வழிபட்டு நடக்கிறாரோ அவர் அல்லாவுக்கே வழிபட்டு நடந்தவர் ஆவார். யார் அல்லாவுடைய திருத்தூதருக்கு வழிபட்டு நடக்கிறார்களோ, நீங்கள் அப்படி வழிபட்டு நடந்தால் நீங்கள் நேர் வழி பெற்றவர்களாக ஆவீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய நேசத்தை ஒரு மனிதன் பெற வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றாமல் அந்த அன்பை பெற முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறார், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். என்னை அப்படி நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள்.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா புனைய, மகனே, இன் கதர்த அன் தஸ்பஹ வ தம்சா வ தம்சி லைஸ ஃபீ கல்பிக கிஷ். மகனே, நீ காலையில் மாலையில் எந்த மனிதரை பற்றியும் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் உன்னுடைய உள்ளத்திலே இல்லாமல் வாழ முடியும் என்றிருந்தால் நீ அப்படி செய். மகனே, இதுதான் என்னுடைய சுன்னத். என்னுடைய சுன்னத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் என்னை நேசித்தவர்கள் ஆவார்கள். என்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் என்னோடு சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாரை பற்றியும் எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் உலகத்திலே வாழ வேண்டும், இது என்னுடைய சுன்னத்து என்று பெருமானார் சொல்கிறார். ஒரு சமயம் சபை கூடியிருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுடைய ஒரு சொர்க்கவாதி வருவார் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி ஒது செய்துவிட்டு செருப்பை கையிலே பிடித்து கொண்டு உள்ளே நுழைந்தார். மறுநாள் அதே போன்று சபை கூடியிருக்கிற போது பெருமானார்கள் இதே போன்று சொன்னார்கள், உங்களுடைய ஒரு சொர்க்கவாதி வருவார் என்று. முதல் நாள் யார் வந்தாரோ அதே அவர்தான் இப்பொழுதும் வந்தார். மூன்றாவது நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஒரு சொர்க்கவாதி வருவார் என்று. அப்பொழுதும் அந்த சஹாபி தான் வந்தார். இதை பார்த்த ஒரு சஹாபி, இவரை சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று பெருமானார் சொல்கிறார்களே, அப்படி அவரிடத்திலே என்ன அம்சங்கள் இருக்கிறது, என்ன செயல்பாடுகள், என்ன அமல்கள் பிரத்யேகமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு நேரடியாக அவருடைய வீட்டிற்கு சென்று அவர் சொன்னார், நண்பர் அவர்களே, என்னுடைய தந்தைக்கும் எனக்கும் மத்தியில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. அதனால் ஒரு 3 நாட்கள் உங்களுடைய வீட்டில் தங்கி செல்லலாம் என்று நினைக்கிறேன். அப்படி தங்கலாமா என்று கேட்டார். தாராளமாக தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல 3 நாள் அந்த சஹாபி தங்கி இருந்து அந்த வீட்டிற்குரிய அந்த சஹாபி என்ன செய்கிறார், என்ன பிரத்யேகமான அமல்கள் செய்கிறார் என்று பார்த்து கொண்டிருந்தார். 3 நாள் பார்க்கிற போது பிரத்யேகமான எந்த அமலும் அவர் செய்யவில்லை. வழக்கம் போல தொழுகை தொழுகிறாரே தவிர பிரத்யேகமான எந்த அமல்களும் அவரிடத்தில் காணப்படவில்லை. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போய்விட்டது. எந்த அடிப்படையில் பெருமானார்கள் இவரை சொர்க்கவாதி சொர்க்கவாதி சொன்னார்களே, எந்த அடிப்படையில் சொன்னார்கள் என்று அவர்கள் புரியவில்லை. 3 நாட்களுக்கு பிறகு இந்த சஹாபி சொன்னார், நண்பர் அவர்களே, எனக்கும் என்னுடைய தந்தைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் சும்மா சொன்னேன். பெருமானார் அவர்கள் சபை கூடியிருக்கிற போது சொர்க்கவாதி ஒருவர் வருவார் என்று சொன்னார்கள், நீங்கள் தான் வந்தீர்கள். 3 நாட்களும் உங்களை பற்றி சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று பெருமானார் சொன்னார்கள். அப்படியானால் அதற்கு தகுதி வாய்ந்த நிலை என்ன பிரத்யேகமான அமல்கள் உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக வேண்டித்தான் 3 நாட்கள் நான் தங்கியிருந்தேன். ஆனால் உங்களை பார்த்தவரையில் பிரத்யேகமான எந்த அமல்களும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதை அவர் சொன்னபோது அந்த வீட்டுக்குரிய அந்த சஹாபி சொன்னார், ஆம், நீங்கள் கண்டது போல என்னிடத்தில் பிரத்யேகமான எந்த அமல்களும் கிடையாது தான் என்று சொன்ன உடனேயே இவர் திரும்பி வந்து விட்டார். உடனே கூப்பிட்டவர் சொன்னார், என்னிடத்தில் எந்த பிரத்யேகமான அமல்களும் இல்லை, ஆனால் ஒன்று, என் உள்ளத்தில் யாரை பற்றியும் எந்த கெட்ட எண்ணமும் நான் கொள்வதில்லை என்று அவர் சொன்னார். அப்படியானால் இதுதான் அந்த சொர்க்கவாதிகள் சொன்னதற்கு காரணம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அப்படியானால் யாரை பற்றியும் எந்த கெட்ட எண்ணமும் கொள்ளாமல் உலகத்தில் வாழ்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணி நடப்பதாகும். ஒரு சஹாபி சஃப்வான் என்று நினைக்கிறேன், ஒரு சமயம் பள்ளிவாசல் உட்கார்ந்து ரொம்ப கவலையோடு உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை கூப்பிட்டு, ஏன் இப்படி கவலையோடு உட்கார்ந்து இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஆமாம் நாயகமே, நான் கவலையோடு தான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் என்னுடைய நிலை என்ன என்று சொன்னால், உங்களுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எனக்கு தோணுகிறது. அதில் தான் எனக்கு ஒரு நிம்மதி ஏற்படுகிறது. நான் வேலை வெட்டியாக வெளியே சென்று விட்டாலும் கூட திடீரென்று உங்களுடைய நினைவு வருகிறது. அப்படி நினைவு வருகிற போது ஓடோடி வந்து உங்களை பார்த்த உடனே எனக்கு நிம்மதி ஏற்படுகிறது. இந்த உலகத்தில் என்னுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. நாளை மறுமை என்று வருகிற போது எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானா நரகத்தை தருவானா எனக்கு தெரியாது. ஒருவேளை சொர்க்கத்தையே அவன் எனக்கு தந்தாலும் நீங்கள் எங்கோ இருப்பீர்கள், நான் எங்கோ இருப்பேன். நீங்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர், அதற்கு தகுந்தவாறு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்கள். நான் எங்கோ ஒரு மூலையில் தாழ்ந்த அந்தஸ்தில் இருப்பேன். சொர்க்கவாதியாக இருந்தாலும் கூட நான் ஒரு தாழ்ந்த அந்தஸ்தில் இருப்பேன். அப்படியானால் அந்த சொர்க்கத்திலேயும் கூட உங்களுடைய திருமுகத்தை பார்க்க முடியாது என்ற கவலை எனக்கு ஏற்படுகிறது என்று அவர் சொன்னார்.
அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலேயும் என்னோடு நீங்கள் இருந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக சுஜூது செய்யுங்கள் என்று சொன்னார்கள், அதிகமாக தொழுங்கள் என்று சொன்னார்கள். எனவே அதிகமாக தொழுவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவது, இதன் மூலம்தான் இத்தகைய தன்மைகளை ஒரு மனிதன் பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையின் மூலம் நமக்கு சுட்டி காட்டினார்கள். மொத்தத்தில் பெருமானார் சொன்னார்கள், எனக்கு பின்னால் வாழக்கூடிய மக்கள் அதிகமான குழப்பங்களையும் முரண்பாடுகளையும் காண்பார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்கள் என்னுடைய சுன்னத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் வழியாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸிய் துன்யா وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.